வணக்கம், வாழ்க வளமுடன் ஆனந்த்ராஜ் ஐயா. உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் நம் உயிர் சக்தி விரிவு பெற்று நாம் உயிர் சக்தியை இழக்கிறோம். ஆனால் அதே நிகழ்வு பஞ்சபூத நவக்கிரக துரியாதீத தவங்களில் எப்படி வித்தியாசப்படுகிறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு வேலை அல்லது தொழில் செய்கிறது மூலமாக பணம் சம்பாதிச்சிட்ருக்கோம். அதை பல விதங்களில் நம்ம ஒவ்வொருத்தரும் செலவு செய்துக்கிட்டும் இருக்கோம். இதில் அந்த சேமிப்பு அப்படின்றது போக நம்ம செய்யக்கூடிய செலவுகள் எல்லாமே நமக்கோ மற்றவர்களுக்கோ பயன் தரக்கூடிய விதத்தில் இருக்கணும். அதே நேரத்தில் தேவையில்லாத விதத்தில் செலவு செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் தான் இதில் முக்கியம். அதே மாதிரி தான் நம்ம உயிர் சக்தி மூலமாக நமக்குள் உருவாகக்கூடிய சீவகாந்த சக்தி தொடர்ந்து புலன்கள் மூலமாக செலவாகிக்கிட்டே இருக்கும். நம்ம செய்யக்கூடிய தவங்கள் மூலமாக அது நல்ல விதத்தில் முறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் நம்ம உடலுக்குள் இருக்கிற ஆற்றல் மையங்களை கடந்து வெளிப்பொருட்களில் செய்யக்கூடிய தவங்கள் சில சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு பஞ்சபூத தவத்தை எடுத்துக்கிட்டோன்னா, எல்லா உயிரற்ற உயிருள்ள பொருட்களின் அடிப்படையாக இருக்கிற பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, விண் எனும் ஆகாசம், இந்த ஒவ்வொன்றையும் நினைத்து தவம் செய்யும்போது அதோட நம்ம பெறக்கூடிய உயிர் கலப்பு நம்ம புலன்கள் மூலமாக மற்ற பொருட்கள், நபர்கள் கூட தொடர்பு கொள்கிற விதத்தை வேறு லெவலுக்கு கொண்டு போகும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் நவகிரக தவமும் ஒவ்வொரு கோள்களிலிருந்து வரக்கூடிய அலைகளிலிருந்து நம்ம காப்பு பெறுவதோடு மட்டுமல்லாமல் அதை நமக்கு பயனுள்ள விதத்தில் மாற்றிக்கொள்கிறதுக்கும் இந்த தவம் உதவியாக இருக்குது. துரியாதீத தவத்தில் அது இன்னொரு விதம். அதாவது நம்ம உயிர் துகள்களில் இருக்கக்கூடிய அறிவை அதன் அடிப்படையாக இருக்கும் முழு முதற் பொருளான பூரண அறிவோட கலப்பு பெறக்கூடிய ஒரு பயிற்சி. அதாவது எண்ணத்தில் அளவும் முறையும் வேண்டும் அப்படின்னு குறிப்பிடும் நம்ம குரு தான் அதற்கு ஒரு முறையாக இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் அமைதியில் விழிப்பாய் நின்று நிறைநிலையே தானாக உணரவும் சொல்லி தந்திருக்காங்க இந்த துரியாதீத தவத்தில். இப்படித்தான் நம்ம துரியாதீதம் தவம் தொடர்ந்து செய்து வரும்போது இறைநிலையாம் மெய்ப்பொருளில் என்னை ஆழ்த்த இன்ப நிலை உணர்ந்தேன் அப்படின்ற குருவின் வரிகளையும் நம்ம உணர முடியுது. அதனால் இந்த அனுபவங்கள் எல்லாமே நம்ம உணர்ச்சி வயப்பட்ட நிலையில், அதாவது பயம், கோபம், விரக்தி, வெறுப்பு, கவலை அப்படின்னு பலவிதமான எதிர்மறை உணர்ச்சி நிலைகளில் நம்ம காந்த சக்தியையும் உயிர் சக்தியையும் விரயமாகும் விதத்திற்கு முற்றிலும் மாறுபட்டது அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு முக்கியமான வித்தியாசம் இந்த ரெண்டுக்கும் என்னன்னு பார்த்தோன்னா மன அலைச்சுழல். அதாவது உணர்ச்சி வயப்பட்ட நிலைகளில் அதிக அலைச்சுழலும் தவ நிலைகளில் குறைந்த அலைச்சுழலும் இருக்கிறதுனால அந்த ஆற்றல் செலவும் இது ரெண்டுலேயும் வித்தியாசப்படும். இந்த ஒரு தெளிவும் நம் வளமான வாழ்விற்கு வழிகாட்டட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.